அனைவருக்கும் வணக்கம். PS in Kitchen YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம கிச்சனில் ஹெல்த்தியான tasty யான ஒரு மல்டி வெஜிடபிள் பொரிச்ச குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட ஃபுல் செய்முறை விளக்கம், அதுக்கு தேவையானது இது எல்லாத்தையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இப்போ நாம் வந்து இதுக்கு தேவையான காய்கறிகள் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, வாழைக்காய், பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ முதல்ல நம்ம இந்த காய்கறிகள்லாம் நல்லா அலம்பிட்டு அது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக இது மாதிரி நறுக்கி வச்சுக்கிறோம். இந்த மல்டி வெஜிடபிள் பொரிச்ச குழம்புக்கு நாம் தேவையான காய்கறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது சூட் ஆகுமோ அதை எடுத்துக்கோங்க. நாம் வந்து ஒரு 4 முருங்கைக்காய் எடுத்திருக்கோம், 2 உருளைக்கிழங்கு, ஒரு 10-12 பீன்ஸு, அப்புறம் வந்து 3 கேரட்டு, ஒரே ஒரு வயலட் கத்திரிக்காய் எடுத்திருக்கோம், ஒரு தக்காளி மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் நறுக்கி வச்ச பிறகு நாம் வந்து இதுக்கு தேவையான ஒரு அந்த ஸ்பைசஸ், ஒரு தேங்காய் கலவையை வந்து தயார் பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுக்காங்க. சீரகம், மிளகு, அப்புறம் வந்து தனியா எடுத்து வச்சுக்காங்க, கொத்தமல்லி இலை, அப்புறம் மிளகாய் வத்தல் எடுத்துக்காங்க. இது எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்காங்க. மிக்சியில் ஜாரில் போட்டு ஒரு தக்காளியையும் அதனோட சேர்த்து நல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கணும். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயை நம்ம சின்ன சின்னதாக நான் கட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி மிளகு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன், சீரகம் 1 ஸ்பூனு, 4 மிளகாய் வத்தல். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தனியா ஆட் பண்ணுறோம். பாசிப்பருப்பு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன், அப்புறமா வந்து உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன், எல்லாமே 2 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயமும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சுக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. கெட்டியாக அரைச்சி வச்சுட்டு நாம் வந்து அடுத்ததாக இப்போ நான் வந்து அடுப்பில் ஒரு குக்கர் பாத்திரம் வச்சுருக்கேன். இந்த குக்கர் பாத்திரம் காஞ்ச பிறகு அதில் ஒரு நல்ல 2 குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறோம். தேங்காய் எண்ணெய் இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு அது நல்லா பொரிஞ்ச பிறகு நாம் வந்து இந்த நறுக்கி வச்சிருக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணுறோம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கேரட்டு, பீன்ஸு, மல்டி வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆரோக்கியமானது, ஹெல்த்தியானது, அதே சமயத்தில் நல்ல tasty யானது. இது எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கறது ரொம்ப ஆரோக்கியத்தை தரும்.
இதே மாதிரி அடிக்கடி கூட நம்ம செய்து சாப்பிட்லாம். இந்த காய்கறிகள்லாம் எப்பப்போ சீப்பாக கிடைக்குதோ அப்பப்போ நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக வந்து இதுக்கு தேவையானது 2.5 ஸ்பூன் கல்லுப்பு நான் ஆட் பண்ணுறேன். 2.5 டீஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். இந்த பொரிச்ச குழம்பு பார்த்தீங்கன்னா 6-7 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதை நம்ம வந்து வேக வைக்கணும். இந்த காய்கறிகள் எல்லாம் முங்குற அளவுக்கு அதுக்கு மேலே 1 இன்ச், இந்த காய்கறிகள் முங்கின பிறகும் 1 இன்ச் மேலே இருக்கிற மாதிரி நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு பாத்திரத்தை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. அந்த பாத்திரத்தை 15 நிமிஷம் இது நல்லா வேகணும். அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சிருங்க. இப்போ 15 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்குறோம், இந்த முருங்கைக்காயிலேருந்து எல்லா காய்கறிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்திருக்கு. அரைச்சி வச்சிருக்கக்கூடிய நம்ம அந்த தேங்காய், மிளகாய் வத்தல், மிளகு, சீரகம், பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நம்ம கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் இதனோட நம்ம ஆட் பண்ணிடுறோம். இதனோட ஆட் பண்ணிட்டு கூடுதலாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அதை கிளறி விட்டுட்டு மேலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் இதில் ஆட் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் தட்டு போட்டு மூடிட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா இந்த மல்டி வெஜிடபிள்ஸ் டேஸ்டியான ஹெல்த்தியான எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஆரோக்கியமான பொரிச்ச குழம்பு சாப்பிட்றதுக்கே தயாராகிடும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. இது எங்கள் ஊர் சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலியிலலாம் பிராமின் வீட்டில் இதே மாதிரி செய்வாங்க. எவ்ரி சண்டே மேக்சிமம் இந்த மாதிரி பொரிச்ச குழம்பு தான் இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். நல்லது. இதுக்கு வந்து சைட் டிஷ்னு வந்து பார்த்தீங்கன்னா புளியிட்ட கீரைன்னு சொல்லுவாங்க. பொரிச்ச குழம்பும் புளியிட்ட கீரையும். அந்த புளியிட்ட கீரையை பற்றின வீடியோ வந்து இன்னொரு நாளைக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். இதுக்கு நாம் வந்து அப்பளம் செம்ம tasty யாக இருக்கும், சூட்டாக இருக்கும். இதே மாதிரி பொரிச்ச குழம்பு நீங்களும் செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு, PS in Kitchen YouTube சேனலுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.